அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன கூட்டம் என்ன கூட்டம் ஐயா! இன்னைக்கு ஆஃப் வாங்குறதா இல்லை குவார்ட்டர் வாங்குறதா? அண்ணே, ஏப்பா என்னைவா கூப்பிட்ட? ஆமாண்ணே. பயபில் நம்மளை எதுக்கு கூப்பிடுது? என்ன எதுக்குங்க கூப்பிட்டீங்க? தனியாக உட்காந்து சரக்கடிக்க ஒரு மாதிரி இருக்குது. அதான் கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டா குஜாலாவாக இருக்கும் இல்லையா? நீங்கள் ஒன்றும் சும்மா கம்பெனி தர வேணாம். உங்களுக்கான செலவு மொத்தமும் நானே ஏற்றுக்கிறேன். ஆஹா, குவாட்ரா ஆஃபான்னு கன்ஃபியூஸில் இருந்தேன். இப்போது ஓசியிலேயே கிடைக்க போகுது ஐயா. முதல்ல உட்காருவோம். என்னது, ஒரு ஆஃப் பாட்டிலு காலியாக இருக்குது, இன்னொரு ஆஃப் பாட்டிலு ஃபுல்லாக சரக்கு இருக்குது. சரி, நமக்கு என்ன, அதான் இன்னொரு ஆஃப் இருக்கு. ஏங்க ஆரம்பிக்கலாங்களா?
Later.
என்னது, அரை மணி நேரம் ஆச்சு, ஆஃபை பார்த்துட்டு அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருக்கான். என்ன அது, பயபுல ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என் பொண்டாட்டி என்னை செம்மையாக அடிச்சிட்டானே. ஆஹா, அதுதான் வந்திருக்கான் சரக்கு அடிக்கிறதுக்கு. பொண்டாட்டி அடித்த அடியோட பயம் இன்னும் தெளியல போல இருக்கு. அதனால தான் துணைக்கு நம்மளை கூப்பிட்டுருக்கான். ஆமாம், எதுக்குங்க உங்களை அடித்தாங்க? கொஞ்ச நேரத்துக்கு அடிச்சிட்டாங்கண்ணே. ஏய்யா, பொண்டாட்டியை கொஞ்ச நேரத்துக்கா அடித்தாங்க? ஆ இல்லைண்ணே, பொண்டாட்டி நினப்பில் பக்கத்தில் இருந்த கொழுந்தியாவை கொஞ்சிட்டேண்ணே. ஆஹா, கொல்லாமல் விட்டாளே, அது வரைக்கும் சந்தோஷப்படும். சரி கலது, அது போகட்டும். ஆமாம், இதுக்கு முன்னாடி அடிச்சிங்களா? ஆமாண்ணே, ஒரு ஆஃபு தனியாகவே அடிச்சிட்டேண்ணே. ஆஹா, ஒரு ஆஃப் அடிச்சுட்டு தான் இன்னொரு ஆஃபை வாங்கி வச்சுட்டு வெயிட்டிங்கில் இருந்திருக்கிறான். அப்போ அடி பலமாக விழுந்திருக்கு போல இருக்கு. ம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணுமா? எனக்கு சரக்கு தான் வேணும். எனக்கு அளவாக ஊற்ற தெரியாது. நீங்களே இந்த ரெண்டு கிளாஸ்லேயும் கரெக்டாக ஊற்றுங்க. ஆஹா, புதுசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்கான் ஐயா. ம் நிறைய இடத்துல சரக்கு அடிக்கிறப்போ இந்த அளவில் தான் பிரச்சனையே வருது. அளவாக ஊற்றுறதுல அண்ணன் கில்லி. ரெண்டு கிளாஸில் ஊற்றியாச்சு. ஏப்பா எடுத்துக்குடி. உங்கள் கிளாஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆஹா, சரிப்பா, அடுத்த ரவுண்டில் நீ கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோ. கரெக்டுண்ணா, கரெக்டு தானே? ரொம்ப கரெக்டாக இருக்கானே ஐயா. இந்த ரெண்டு கிளாஸில் இருக்க சரக்கையும் இந்த பாட்டிலில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அளவு பிரிப்போம். ஏய்யா, பாட்டிலில் ஊற்றுனா நிறைய சிந்துமையா. அது பரவாயில்லண்ணே, பாட்டிலில் இருக்கிறத நம்ம அளவு பிரிச்சுக்கலாம். ஆஹா, பாட்டிலில் பாதி கீழே பாதி போய்கிட்டே இருக்குது ஐயா. ஒரு கட்டிங் அளவுக்கு வேஸ்ட்டாக போச்சு ஐயா. அண்ணே ஊற்றிட்டீங்கல்ல, இப்போ அளவு பிரிங்கண்ணே. இவன் எந்த ஊர்க்காரனாக இருப்பான்? ஆ, அளவு பிரிச்சுட்டேன். இப்போ எப்படி? அண்ணே எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குண்ணே.
ஆஹா, அப்போ மறுபடியும் பாட்டிலில் ஊற்றணுன்ற. ஆமாண்ணே. ரெண்டு மூணு சொட்டு அதிகமாக போனதுக்கு யோசிக்கிறான். ஆனால் கீழே இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது, அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறானே ஐயா. இதுதான் குடிகாரங்க கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம். சரி, மறுபடியும் பாட்டிலில் ஊற்றுவோம். இந்த தடவை எவ்வளோ வேஸ்ட்டாக போக போகுதுன்னு தெரியலையே ஐயா. ஆஹா, சரக்காலேயே பாதி டேபிளை கழுவி விட்டாச்சு ஐயா. இப்பப்பா கரெக்டாக இருக்கா? போங்கண்ணே, உங்களுக்கு அளவே பிரிக்க தெரியல. நான் பிரிக்கிறேன் பாருங்க. ஆஹா, முக்கா டேபிளை கழுவி விட்டுட்டான் ஐயா. யோ, மறுபடியும் பாட்டிலில் ஊத்துறேன்னு சொல்லி குவார்ட்டருக்கும் கம்மியாக்கிட்டியே ஐயா. ஆ, ஆஃப் வாங்கி அளவாக ஊத்துறேன் அளவாக ஊத்துறேன்னு அதை குவார்ட்டராக மாற்றிட்டானே ஐயா. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்கானே? கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இதையும் பாட்டிலில் ஊற்ற சொல்லுவோம். ஏப்பா, சரியாக தான் பண்ணியிருக்க, கரெக்டாக இருக்குது. இல்லைண்ணே, எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது. ஆஹா, குரங்கு அப்பத்தை பங்கு போட்ட கதையாயிடுச்சு ஐயா. அடடா அண்ணே, மொத்தமும் கீழே ஊற்றிருச்சுண்ணே. ஆஹா, ரெண்டு ஆஃப் வாங்கி ஒரு ஆஃபை ஏற்கனவே அடிச்சிட்டு இன்னொரு ஆஃபில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டேபிளை கழுவி விட்டுருக்கான். இவனை பொண்டாட்டி மட்டும் பொழந்தது பத்தாது, கொழுந்தியாலும் சேர்த்து பொழந்திருக்கணும். ஆமாம். அண்ணே, இன்னொரு ஆப்பு வாங்கிட்டு வாங்க. ஆஹா, மறுபடியும் ஆஃப் வாங்கிட்டு வர சொல்கிறானே ஐயா. ஏன் அதையும் பங்கு பிரிக்கிறேன்னு டேபிளை கழுவி விடுறதுக்கா? போங்கண்ணே, போய் வாங்கிட்டு வாங்கண்ணே. ஏண்டா வெங்க பயலே, நான் பாட்டுக்கு தானே உக்காந்துருந்தேன். என்னை கூப்பிட்டு ஒன்றா சேர்ந்து சரக்கடிக்கலான்னு சொல்லிட்டு சரக்கையே குடிக்க விடாமல் பண்ணிட்டியேடா. போங்கண்ணே, உங்களுக்கு தான் சரியாக அளவு பிரிக்க தெரியலையே. ஆஹா, குடிக்கிறதுக்கு முன்னாடியே அளவுல தான் பிரச்சனை வருதுன்னு சொன்னோம். இப்போ அது நமக்கே வந்துருச்சு ஐயா. ஓசி சரக்குக்கு ஆசைப்பட்டது நம்ம தப்பு தான். பேசாமல் இருக்கிற காசில் பொத்துனாப்புல ஒரு குவார்ட்டரை வாங்கி குடிச்சிட்டு போயிருக்கணும். சரிண்ணே, நானே போய் சரக்கு வாங்கிட்டு வரேன். ஆஹா, நம்மளை போகவும் விடமாட்டேன்றானே ஐயா. ஆ? ஆசை காட்டி ஆசை காட்டி அப்படியே உட்கார வைக்கிறானே. இங்கே பாருப்ப, நீ சரக்கு வாங்கு, ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்னு? இனிமே சரக்கு வாங்குறதா இருந்தால் ரெண்டு குவாட்ரு வாங்கு. உனக்கு ஒரு குவாட்ரு, எனக்கு ஒரு குவாட்ரு. புரிஞ்சதா? சரிங்கண்ணே. அப்பாடா, ஒத்துக்கிட்டான். ஆனால் ஒரு கண்டிஷன்னே. என்ன அது, பதிலுக்கு பதில் கண்டிஷன் போடுறான்? ஆமாம், என்ன கண்டிஷன்? நம்ம ஒரு ஒரு குவார்ட்டரை தான் பிரித்து பிரித்து குடிக்கணும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.